திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பெரிய அலை, பெரிய ம மழை பெய்து ஓய்ந்தது போல ஒரு மயான அமைதியை நாம் பார்க்கிறோம். அதாவது ஒரு நான்கு காரியங்கள் நடந்த சம்பவங்களை குறித்து திருச்சபை மக்கள் விழிப்புணர்வு அடைவதற்காக நான் சொல்கிறேன். முதலாவது, STC காலேஜில் அந்த சிசிடிவி கேமராவுடைய பாஸ்வேர்டு எடுத்து தவறாக பா வைத்தார்கள் அல்லவா, அது மறுபடியும் அது பிரின்சிபாலுடைய கட்டுப்பாட்டுக்குள் சென்று விட்டது. ஹாஸ்டல் பிள்ளைங்க எல்லாருமே நீங்கள் தைரியமாக இருக்கலாம், அந்த பாஸ்வேர்டு அழிச்சாச்சு, பிரின்சிபாலுடைய கட்டுப்பாட்டில் வந்துச்சு. அது மாத்திரமல்ல, அநேக அதாவது STC கல்லூரியில் பணிபுரிகிற பேராசிரியராக இருக்கட்டும், இல்லை அங்குள்ள ஆஃபீஸ் ஸ்டாஃபாக இருக்கட்டும், இல்லை நான் டீச்சிங் ஸ்டாஃபாக இருக்கட்டும், ஒவ்வொருவரும் வடித்த கண்ணீர், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் உன் கண்ணீரை கண்டேன் என்று ஆண்டவர் இயேசு உங்கள் மீது மனதுருகி உங்களுக்கு சம்பளத்தை பில் பாஸ் பண்ணுவதற்கு பழைய செயலாளர் கையெழுத்து போட்டார். இது ஒரு நல்ல செய்தி. அப்போ கர்த்தர் யார் பக்கம் இருக்கிறாரு? எளியவர்கள் கூப்பிடுகிற கூக்குரலுக்கு தான் பதில் கொடுப்பார். பர்ணபாஸ் இதுல தேவையில்லாம சாம்சனை கொண்டு இழுத்து விட்டு வழக்குக்கு போய் அலைஞ்சி எடுத்து, இப்ப இதுல என்ன கதைனா இருபத்தாறு போஸ்டிங் ரெடியா இருக்குது. இப்போ ஆசைப்பட்டு பேராசை பெருநஷ்டமாயி போச்சு. இவ அடுத்த எலெக்ஷனுக்கு சாம்சங் ஒரு சாம்சனை ஒரு அணியாக்கி பேராயர் ஒரு தேர்தலை நடத்தி முடிக்கணும்னு கனவு கோட்டையில் இருந்தாரு. திரளான இருபத்தாறு போஸ்டிங் மற்றும் எட்டு ஒன்பது பன்னிரெண்டு லட்சம் இவர் டிஎஸ் தம்பி வந்து சேர்த்து வச்சாருனாங்க. அந்த பணம்லாம் சூறையாட வேண்டும் என்று திட்டம் போட்டு உள்ளே வந்தார்கள். அந்த திட்டம் பலிக்கவில்லை. கர்த்தர் வெற்றி சிறந்தார். இனி எவரும் உள்ள வர முடியாது. கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். இதுல யார் வேணான்னு அணியில உள்ள ஒருத்தர் நம்ம குரூப்ல பேசியிருக்கிறாரு. அந்த ஆடியோவை நான் கேட்டேன். அவர் ஏதோ ரொம்ப திருச்சபை மேல பாரப்பட்ட மாதிரி, ஐயோ திடப்படுத்தல் இருக்கு. திடப்படுத்தலாம் நிக்கவே நிக்கலங்க. நாங்க என்ன சொல்றோம், பேராயர் ஆயர்கள் அவங்க ஆன்மீக பணிக்கு யாரும் குறுக்க வந்து தடுக்க மாட்டாங்க. ஒழுங்கா திடப்படுத்தல் ஆறா நடந்துகிட்டு தான் இருக்கு, எல்லா வேலையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ள அவர் பேராயர் வர்றப்போய் தான் பிரச்சனை. தாந்தோணித்தனமா செயல்படுகிறதுனாலதான் பிரச்சனையே, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. எதுக்காக கமிட்டி, எதுக்காக ஸ்டாண்டிங் கமிட்டி இவங்கெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது? இது வெள்ளைக்காரங்க காலத்துல இயக்கப்பட்ட சட்டம். எதுக்கு வச்சு போயிருக்காங்க? ஒருத்தர் தன்னிச்சையா ஏதாவது செய்திடக்கூடாது என்பதற்காக தான். அதனால கர்த்தர் அற்புதம் செய்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, பிஷப் வீட்டுல அவர் என்ன பண்ணுது, அந்த தீர்ப்பை கேட்ட உடனே ஒரே பிரச்சனையா இது, அங்கங்க யார்ட்டையோ போன் பண்ணி வா வா வான்னு கத்திருக்கிறாரு. கடைசியில அந்த பிஷப் அம்மா என்ன பண்ணிருக்காங்க, பிடிச்சி திட்டு திட்டு திட்டாங்களாம். உங்க எல்லார்ட்டையும் சண்டை போட்டு அடைக்கீங்களே, இது நிம்மதியே இல்லை, வாங்க பேசாம வீ நம்ம வீட்டை பார்த்து போவோம் என்று சொல்லி புலம்பி இருக்கிறாங்க.
உங்க எல்லார்ட்டையும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, ஒருத்தட்டையாவது நல்லா இருக்கீங்களா என்று சொல்லி ஒரே புலம்பல், வீட்டுக்குள்ள சண்டை. இப்பதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால பர்னபாசுடைய மகா மருமகன் எல்லாரும் நீங்க கவனிங்க. இதெல்லாம் இதுக்கு மேல நீங்க தட்டி கேட்கவில்லை என்றால் நிச்சயமாக ஒரு அவருக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு இருக்காது. எல்லா மக்களுடைய வயிற்றெரிச்சல் சாபம் தலைக்கு மேல வந்து இறங்கி கொண்டிருக்கிறது. பணத்தை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது, அதிகாரத்தை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது. தேவனுடைய கிருபை இறக்க வேண்டும். அதை இழந்து விட்டால் ஒரு மனிதனுக்கு ஐயோ என்று தான் நான் சொல்லுவேன். பாருங்க, வீட்டுக்குள்ள அங்கேயோட அங்கே கூட கலத்த முடியாம அங்கேயோட படுத்து தூங்கினார்னு தகவல் வருது. இப்படி ஒரு அவல நிலைமை எதற்கு? எதற்கு? உங்களுக்கு வேண்டி என்ன? சோஸ்திர கூட்டத்தை நடத்துங்க, கோயில் பிரதிஷ்டையை நடத்துங்க, இல்ல கன்வென்ஷன் கூட்டங்கள் புதுசு புதுசா நடத்துங்க, ஆயர்மாருக்கெல்லாம் நல்ல ஆன்மீக கூட்டங்களை நடத்துங்க. அதெல்லாம் தப்பே சொல்லல. திடப்படுத்தல ஆராதனை ஒழுங்கா நடத்துங்க. எதுக்கு போட்டு இந்த சட்டத்திட்டத்துக்குள்ள போய் இந்த யார் அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ள தலையிடுறீங்க? அதே போல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியா இருக்கக்கூடிய ஆர்தர் சதானந்தத்தை சொல்லிட்டேன். அதே போல இது அக்கௌண்ட்ஸ் கமிஷனரி அவர் அவர் ரிட்டையர்டு கலெக்டர், சப் கலெக்டர், அவரும் நீங்க ஜாக்கிரதையா இருங்க, உங்களை நாங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம், சாதாரணமா விட்டு விட மாட்டோம். தவறு செய்தீர்கள் என்றால் நீதிமன்றத்தில் உங்க ஒப்படைப்போம்.
இது வந்து கம்ப்யூட்டர் சார் சார் ஒரு ஒரு நிமிஷம்.
இல்ல, எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி இப்ப டிசைட் பண்ணிருக்கு சார். நான் உங்களுக்கு இந்த மினிட்ஸ் அனுப்பி விடுறேன்.
ஐ வீ அதாவது we don't want create any problem.
ஆட்டு ஆட்டு ஆட்டு.
நீங்க ஃபர்ஸ்ட் அந்த சிஸ்டத்தை வந்து அங்க வைங்க. உங்களுக்கு as it is, if you have the powers, you can take the system.
இல்ல எங்க இருக்குன்னு பாக்குறாரு, அங்க அவர் ரூம்ல இருக்கு.
சரி, அவர் இவருக்கு சீஃப் தானே, இவருடைய அவ- இவருடைய கண்ட்ரோலர் தானே.
ஆமா, வேணா அதை கொ- நீ வேணா அதை கொண்டு வந்து வச்சிடப்பா.
கொண்டி வை, கொண்டி வை, முதல்ல கொண்டி வை, அப்புறமாட்டி நீ என்ன ஒன்றா பாத்துக்கலாம்.
அதை கொண்டு அதில் கொண்டு வந்து வச்சிரு. போதுமா?
துறப்பாங்க.
எல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த பிஷப் எதற்கு எடுத்தாலும் பிபியை பார்த்து லஞ்சம் கொடுக்கிறது, அதெல்லாம் நான் அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல பிபியை போய் பார்த்து லஞ்சம் கொடுக்கிறது, அதுக்கப்புறம் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பேசுறது, யார் அப்பாவு சபாநாயகரை பார்த்து ஏதாவது ஒரு தவறான வழிக்கு யூஸ் பண்றது, இப்படியே வருது. அதே போல இந்த இடப்பட்ட காலத்துல இவங்களா கேஷை கையில வாங்கி வாங்கி செலவழிச்சாங்க. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, இவங்க கையில டைசன் ஆபீசர் நான் போய் திறந்து கொடுத்த உடனே மடமடன்னு ரிசிப்டா போட்டாங்க, வவுச்சர் வவுச்சரா போட்டு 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 கள்ள கணக்கு வைத்தாங்க. அப்புறம் இவங்க யாரு யாரு மனோகர் சார் உள்ள போன பிறகு என்ன பண்றாங்க, அந்த ஹார்ட் டிஸ்கை, கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்கை எடுத்துட்டு ஓடுறாங்க. இதெல்லாம் நீங்க இந்த வீடியோல நீங்க கிளிப்ல பாருங்க. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து சத்தம் போடுறாங்க, அதிகாரிகள் வந்து சத்தம் போடும் போது அவர் சொல்றாரு, எப்பா நீ எங்க எடுத்தியோ எடுத்து எடுத்து கொண்டு வச்சிருப்பா. இது என்ன அசிங்கம். சரி, அதுக்கு வைக்கும் போது எல்லாம் வச்சாங்களா? ஹார்ட் டிஸ்கை கரப்ட் பண்ணிட்டு வச்சுட்டாங்க. அப்போ எவ்வளவு திருட்டுத்தனம் பண்றாரு பர்ணபாஸ். இதத்தனை சாபம். இன்னைக்கு எதுக்கு கண்ணீர்? எதற்கு ஆண்டவர் உன் பக்கம் நிற்கவில்லை? இந்த மாதிரி தில்லுமுள்ளுத்தனம், அதாவது கோயில் சொத்தை திருடு எவனும் உருப்பட்ட சரித்திரம் கிடையாது. அது இந்து கோயிலோ இஸ்லாமிய பள்ளிவாசலோ கிறிஸ்தவ தேவாலயமோ, அது மக்கள் கண்ணீர் வடித்து போட்ட காணிக்க, வேர்வை சிந்தி சம்பாதித்து வந்ததுல கர்த்தருக்கென்று கொடுத்த காணிக்க. இதுல வேற வேணான்னு அணியில உள்ள ஒருத்தர் அவர் பெருசா பேசுறாரு, நீங்க ரெண்டு பேரும் வழக்கு போயிட்டு யாருங்க உள்ள போனது? சாம்சன் அத்துமீறி உள்ள போனாரு. உடனே இவங்க வழக்கு போடுறாங்க. இப்ப இதுல என்னலாம் இது என்னாச்சு? சீனியாரிட்டி படி நீ வேலை போட முடியாது. என்ன இது வரைக்கும் சீனியாரிட்டி படி போட்டீங்களா? இது வரைக்கும் சீனியாரிட்டி படி போட்டீங்களா? முன்னூற்றி இருபது பேர் வேலை இல்லாம வேலையை கொடுத்த பிறகு சம்பளம் இல்லாம இருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு ஆசிரியர். நீங்க எத்தனை பேருக்கு போட்டீங்க? முன்னூற்றி இருபது ஆசிரியர் பணியிடப்பட்டு இன்னைக்கு ஏழு வருஷம் சம்பளம் இல்லாம இருக்கிறாங்க. தற்கொலை பண்ணுற அளவுக்கு அவங்க ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள இருக்காங்க. என்ன இவங்க சொல்றாங்க, என்ன சீனியாரிட்டியை எப்படி நீ பண்ண முடியாது. ஏங்க, என்னுடைய பிரேயர் என்ன? போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்பர், இந்த மூன்றையும் அரசு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு செல்லும் வரைக்கும் காட்ஃப்ரே நோபல் ஓய மாட்டேன். எனக்கு வேண்டியது ஏழை நடுத்தர மக்களுக்கு லஞ்ச லாவணி இல்லாம சீனியாரிட்டி படி அது போய் சேரணும் வேலைக்கு. இதே போல இன்னொன்னு சொல்றேன், இந்த ஆசிரியர் பணி நியமனத்துக்கு ரூபாய் தூக்கிட்டு போறீங்களா? நான் ரொம்ப உண்மையாவே அது அது ஊழல் செய்யறதுக்கு போறீங்களா? அவர் ஒருத்தர் தவறு செய்யறாரு, அதற்கு லஞ்சத்தை கொடுக்கறதும் தப்பு தான். அதற்காக போகிற கிறிஸ்தவ பெண்களே உங்களுக்கு ஐயோ தான். நீங்க தான் அவங்களை கெடுக்கிறீங்க. ஏங்க, நீங்க லஞ்சம் வாங்கி இன்னொரு ஏழை எளிய பிள்ளைகளுக்கு போக வேண்டிய வேலையை உங்க கடை உங்ககிட்ட இருக்கிற பண செல்வாக்கை வைத்து இவர்களுக்கு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் கொடுத்து அந்த வேலையை போய் உட்காருங்க. அது ஆசீர்வாதத்தை தராது. ஏழைகளுடைய கண்ணீரை ஆண்டவர் பார்ப்பார். அதனால லஞ்சம் வாங்குறவங்கள மாத்திரம் நான் சொல்லல, கொடுக்கறதும் தவறு. இந்திய அரசு சட்டத்தில் இருக்கு, வாங்குவதை காட்டிலும் லஞ்சத்தை கொடுப்பதும் தவறு. நீங்க எல்லாரும் பணக்காரங்க, வசதி உள்ளவங்க, நகை நட்டுகளை வித்து எப்படியா லஞ்சம் கொடுத்து பதவிக்குள்ள போயிருந்தீங்க. ஆனா அப்பாவி ஏழை பெண்கள் என்ன செய்வாங்க? ஏழை ஆண்கள் என்ன செய்வாங்க? அப்ப கொடுக்கறது தவறு தான். நீங்க கொடுங்க, நான் தான் என்ன சொன்னாங்க, நீங்க கொடுக்காதீங்கன்னு சொல்லுங்க. நான் சொன்னேன், கொடுத்து ஏமாறட்டு அப்படின்னு. நம்ம தடுக்க கூடாது. நம்ம எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்கட்டு. வாங்குறவன் திறமையா வாங்கிட்டு போட்டு, இவங்க ஏமாறவங்க ஏமாந்துட்டு போட்டு, நம்ம சொல்லி கொடுத்தாச்சு. சட்ட வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு, இன்னும் நீங்க போஸ்டிங்க்கு ரூபாய் தூக்கிட்டு தானே ஓடுறீங்க. ஆகவே பெரிய ஒரு ஷேம் பேராயர் பர்னபாஸுக்கு பெரிய ஷேம். அது மாத்திரமல்ல, இன்னைக்கு எல்லாரும் ஒப்பாரி வச்சிருக்காங்க. சாம்சனை சார்ந்தவர் எல்லாரும் ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது லட்டு கிடைச்சிச்சின்னு சொல்லி ஆசையா உள்ள போய் உட்கார்ந்தாங்க. இன்றைக்கு அது கையில விட்டு நழுவி போயிடுச்சு. அது கையில கிடைச்சது நழுவி போயிடுச்சு. ஆக ஒரே ஒப்பாரி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்போதைக்குள்ள தேர்தல் நடக்காது பாருங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை சுப்ரீம் கோர்ட் லிஸ்ட் நாற்பத்துக்கு மேல போயிடுச்சு. போன தடவை நாற்பது வந்தே நாற்பத்தொன்னு வந்து ரீச் ஆகல. இந்த தடவை நாற்பத்தி எட்டு நினைக்கிறேன். இந்த தடவை ரீச் ஆகாது. இது திட்டம் போட்டு செய்யறது போல எங்களுக்கு தெரியுது. அதனால இது இப்போதைக்குள்ள நீங்க நிர்வாகம் பண்ண முடியாது, நீங்க போஸ்டிங் போட முடியாது. அதனால அவரவர் அவரவர் வேலையை பாருங்க. கேட்டீங்களா? அடுத்தாப்புல தேர்தல் எப்போ வருது எப்போ வருது நீங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. அடுத்தாப்புல பணத்தை சுருட்டுறதுக்கு இப்போதைக்குள்ள தேர்தல் வராது. எல்லாரும் படுத்து தூங்க. ஊழியம் நடக்கும், ஊழியம் தடை இல்லாம நடக்கும், நிர்வாகம் தடை இல்லாம நடக்கும். புதுசா நீங்க லஞ்சம் வாங்கி போஸ்டிங் போட முடியாது. ஆகையினால இந்த வாரமும் சுப்ரீம் கோர்ட்ல தள்ளி தான் போக போகுது. நார்மலா நெட்ல போய் நீ பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நாற்பத்தி எட்டு வராது, பக்கத்துல வராது. அதே போல டூ ஓ கிளாக் கேஸ்ன்னு சொல்லி அது கீழே கொடுத்துருக்காங்க. அதனால மத்தியானத்துக்குள்ள ஒரு இருபது வந்தாலும் அடுத்தப்ப டூ ஓ கிளாக் கேஸ் எத்தனை இருக்கோ அது நடக்கும், அதுக்கப்புறம் தான் வரும். இது நாற்பத்தெட்டு சாத்தியமில்லை. ஆகவே அவரவர் அவரவர் வேலையை பாருங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. அதனால திருச்சபை மக்கள் நீங்க திருந்துங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ஆஹ் காணிக்கையெல்லாம் போடலாம் குறைச்சிருங்க, வச்சுக்கிடுங்க. எதுக்காவது முக்கியமான தேவைகள் வரும் பொழுது அது அந்த நேரம் பொருளா நீங்க செய்யுங்க. காணிக்கை தோத்திர காணிக்கை அந்த காணிக்கைன்னு சொல்லி முன்னாடி போய் காணிக்கை போடாதீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க நீங்க கட்டுப்படுத்துறீங்களோ அவ்வளவு கூட திருச்சபை வளர்ந்து பெருகும். நீங்க தான் தவறு செய்வதற்கு உறுதுணையா இருக்காதீங்க. எல்லா பணமும் கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட்டுன்னு போகுது. அந்த ரிசிப்ட் எல்லாம் உங்களுக்கு நம்ம இந்த ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. ஒரு கோடி ரூபா, ஒரு கோடி ரூபா எது நீதிமன்றத்துக்கு, வழக்கறிஞருக்கு பத்து லட்சம் ரூபா, இருபது லட்சம் ரூபா இப்படி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆகையினால பணங்கள் எல்லாம் அநியாயமா போகுது, ஜாக்கிரதையா இருங்க. ஆகவே பேராயருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடாம இருக்கணும்னா ஒழுங்கா ஊழியத்தை பாருங்க. இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. இன்னும் கடவுள் இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்கு. அதை உண்மை உத்தமா ஊழியத்தை செய்யுங்க. மக்கள் யாரும் உங்களை திட்ட மாட்டான், ஒருத்தரும் உங்களை குறுக்க வர மாட்டான். உங்க பின்னாடி உள்ள கயவர்களை தூக்கி வீட்டுக்கு போக சொல்லுங்க. அவங்களாலதான் உங்களுக்கு ப்ரெஷர். உங்க பின்னாடி நிற்கக்கூடிய கேபிகே அன்கோ இவர்களாலதான் உமக்கு ப்ரெஷர் எல்லாம் தலைக்கு மேல ஏறிட்டு இனி அடுத்தது ஹார்ட் அட்டாக் வந்து உயிர் தான் போவோம். இவங்க அவ்வளவு வரையும் அடிச்சு வெளியே பத்திட்டு பேசாம சாப்ளின்னு உள்ள இருக்கட்டு, நீங்க இருங்க வீட்டம்மா இருந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க, ஊழியத்தை செய்யுங்க. டிரைவர் வெளியே கூட்டிட்டு போவாரு, போங்க. இந்த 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 சாக்கடை கோஷ்டிகளோட நீங்க சேராதீங்க.
சேராதீங்க. அவங்க அரசியல்வாதி அரசியல் பண்ணிட்டு போட்டு நீங்க எதுக்கு ஆன்மீகவாதி அதுக்குள்ள போய் இறங்குறீங்க? உங்களுக்குன்னு ஒரு அணி தேவையா? சாம்சன் வேதனா அணியில இருந்தாரு, அவரை கொண்டு இழுத்து உங்க அணிக்கு கொண்டு வந்து என்னெல்லாமோ பண்ணி பார்த்தீங்க, ஒண்ணு நடக்கவில்லை. கர்த்தர் வெற்றி சிறக்கிறார். இன்னும் மறுபடியும் மறுபடியும் நிறைய வழக்குகள் போட்டு தூர் எடுக்கப்படும். அதனால ஒழுங்கு மரியாதை ஊழியத்தை செய்யுங்க. இல்லை என்றால் ஆஹ் ஐயா ரொம்ப பிஷப் அம்மா சொன்னது போல பொட்டணத்தை கட்டிட்டு வீட்டை பார்த்து போங்க. உங்களால இனி எதுவுமே நிர்வாகத்தை செய்ய விட மாட்டாங்க. சட்டம் போட்டாச்சு, நீதியரசர் தீர்ப்பு கொடுத்துட்டார். மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பார்.